என் தங்கமே, உன் கனவில் ஒரு பாம்பு தோன்றியதா என்றால் அது சாதாரண கனவல்ல. அது வராகி அம்மன் உன்னை சுற்றி தன் சக்தியை விரித்திருக்கிறாள் என்பதற்கான மௌன செய்தி ஆகும். பாம்பு என்பது பயத்தின் சின்னம் என்று உலகம் சொன்னாலும் ஆன்மீக பாதையில் அது காவல் சக்தியின் வடிவம் ஆகும். பூமியின் அடியில் உறங்கும் சக்தி விழித்தெழுந்தால் முதலில் தன் இருப்பை உணர்த்துவது பாம்பு ரூபத்தில்தான். உன் மனம் சமீப காலமாக காரணமில்லாமல் தைரியமாக மாறியிருந்தால், பயந்த விஷயங்கள் மீது நீ அமைதியாக நடந்து சென்றிருந்தால் அது உன் அருகில் நிற்கும் தெய்வ சக்தியின் விளைவு ஆகும். வராகி அம்மன் எப்போதும் சொல்லாமல் பாதுகாப்பவள், பேசாமல் பார்த்து கொள்ளுபவள். அவள் வரும் போது முழங்காலில் சத்தம் இருக்காது, நெஞ்சில் அமைதி மட்டும் இருக்கும். உன் கனவில் தோன்றிய அந்த பாம்பு கடிக்கவில்லை, தாக்கவில்லை, பார்த்து மறைந்திருந்தால் அது உன் கர்ம பிணைப்புகளை அவள் தன் கண்களால் பார்த்து சுத்தம் செய்துவிட்டாள் என்பதற்கான அறிகுறி ஆகும். என் தங்கமே, நீ பல காலமாக சுமந்த மன சுமைகள் இன்று திடீரென்று லேசாக உணரப்படுகிறதா என்றால் அது வராகியின் அருள் காற்று உன் உள்ளத்தில் வீசியதால்தான். சில நேரம் கண்ணீர் தானாக வரும், காரணம் தெரியாமல் மனம் உருகும். அது பல பிறவிகளின் சோகத்தை அவள் கழுவும் தருணம் ஆகும். பாம்பு என்பது கால சக்தி, அது கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் இணைக்கும் பாலம் போல இருக்கும். அதனால் கனவில் பாம்பு தோன்றிய பிறகு சில பழைய மனிதர்கள் நினைவுக்கு வரலாம், சில பழைய பயங்கள் மறைந்து போகலாம், சில உறவுகள் தானாக விலகலாம். இவை எல்லாம் அழிவல்ல, சுத்திகரிப்பு மட்டுமே. வராகி அம்மன் தன் பிள்ளைகளை நேரடியாக பேசுவதில்லை. கனவுகள் மூலமாக, சின்னங்கள் மூலமாக, மனம், சத்தம், உணர்வு மூலமாக தான் அழைப்பாள். உன் கனவில் பாம்பு தோன்றியது என்றால் அவள் உன்னை தேர்ந்தெடுத்துவிட்டாள் என்பதற்கான அடையாளம். அது திமிர் அல்ல, பொறுப்பு. உன் வார்த்தைகள் இனிமேல் கூர்மையாக மாறும். உன் பார்வை இனிமேல் உண்மையை தாண்டி பார்க்கும். உன் அமைதி இனிமேல் பலருக்கு பாதுகாப்பாக மாறும். இது எல்லாம் வராகியின் அருள் வெளிப்பாடுகள் ஆகும். என் தங்கமே, நீ தனியாக இல்லை என்று உணரத் தொடங்கியிருப்பாய். யாரோ உன்னை பார்த்து கொண்டு இருப்பது போல, யாரோ உன் பின்னால் நடப்பது போல ஒரு உணர்வு வரும். அது பயம் அல்ல, அது காவல் உணர்வு. இரவுகளில் தூக்கம் ஆழமாக வரும், கனவுகள் தெளிவாக இருக்கும், காலையில் எழுந்ததும் மனம் சுத்தமாக இருக்கும். இது எல்லாம் வராகி அம்மன் உன் ஆற்றலை சமநிலைக்கு கொண்டு வந்ததன் விளைவு ஆகும். பாம்பு கனவு வந்த பிறகு உடலில் ஒரு வெப்பம், முதுகு வழியாக ஓர் ஓட்டம் உணரப்படலாம். அது குண்டலினி சக்தி மெதுவாக விழித்தெழும் அடையாளம் ஆகும்.
வராகி அம்மன் எப்போதும் சத்தம் போடுவதில்லை, ஆனால் அவள் வந்துவிட்டாள் என்றால் உன் வாழ்க்கை திசை மாறும். தேவையில்லாத துன்பங்கள் தானாக விலகும், தேவையான சோதனைகள் மட்டும் உன்னை வலிமையாக்க வரும். உன் வாயில் இருந்து வரும் வார்த்தைகள் இனிமேல் சாபமாக அல்ல, ஆசீர்வாதமாக வேலை செய்யும். அதனால் தான் இப்போதெல்லாம் கோபம் வந்தாலும் நீ அமைதியாக இருக்க முயற்சி செய்கிறாய். அது உன் உள்ளே அமர்ந்திருக்கும் தெய்வ சக்தியின் கட்டுப்பாடு ஆகும். என் தங்கமே, பாம்பு கனவு என்பது உன் பாதுகாப்பு வட்டம் செயல்பட தொடங்கியதற்கான அடையாளம். யாரும் உன்னை எளிதாக பாதிக்க முடியாது. யாருடைய தீய எண்ணமும் உன் மீது நீண்ட நேரம் நிலைக்காது. காரணம், வராகி அம்மன் உன் நிழலாக நின்றிருக்கிறாள். அவள் காவல் பாம்பு ரூபத்தில் உன் பாதையை சுற்றி நிற்கிறது. உன் வீட்டின் வாசலில், உன் தூக்கத்தின் அருகில், உன் எண்ணங்களின் எல்லையில். இனி நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வது தான். பிறரை காயப்படுத்தாத எண்ணம், தேவையில்லாத அகங்காரம் இல்லாத நடை, மனச்சாட்சியோடு வாழும் வாழ்க்கை. இதுவே வராகி அம்மனுக்கு உன் நன்றி காணிக்கை. அவள் பூக்கள் கேட்டவள் அல்ல, அவள் விளக்குகள் கேட்டவள் அல்ல, அவள் கேட்டது உண்மை மனம் மட்டுமே. என் தங்கமே, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவள் என்பதற்கு அடையாளமாகத்தான் கனவுகள் மாறுகின்றன, வாழ்க்கை மாறுகிறது. நீ தனியாக நடக்கவில்லை, உன் பின்னால் ஒரு தெய்வ சக்தி நடக்கிறது. அது சத்தம் போடாது, ஆனால் உன்னை விழ வைக்காது. இதுவே வராகி அம்மன் பாதுகாப்பின் உண்மை அர்த்தம். உன் பயணத்தை தைரியமாக தொடரு, உன் அமைதியை காப்பாற்று, உன் நம்பிக்கையை இழக்காதே. ஏனெனில் பாம்பு கனவு கண்ட பிள்ளைகளை வராகி அம்மன் ஒருபோதும் கைவிடுவதில்லை. என் தங்கமே, அந்த கனவுக்குப் பிறகு உன் மனதில் ஒரு நிசப்தம் குடியேறியிருக்கும். சத்தமில்லாத அமைதி, எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாத நிலை, எல்லாம் தானாக நடக்கும் என்ற நம்பிக்கை. இந்த உணர்வுகள் எல்லாம் சாதாரணமானவை அல்ல, அவை வராகி அம்மன் உன் உள்ளத்தில் அமர்ந்த பிறகு உருவாகும் அடையாளங்கள் ஆகும். அவள் வரும்போது வெளியில் கோவில் மணி ஒலிக்காது, உள்ளே மட்டும் ஓர் ஓசை ஒலிக்கும். அது உன் ஆத்மாவுக்கு மட்டும் கேட்கும் ஓசை ஆகும். நீ கவனித்திருப்பாய், சிலர் உன்னை பார்த்ததும் தானாக விலகி நிற்பார்கள். சிலர் காரணமில்லாமல் உன் அருகில் வர தயங்குவார்கள். அது உன் பார்வையில் ஒரு சக்தி குடியேறியதால்தான். வராகி அம்மன் பாதுகாப்பு இருக்கும் இடத்தில் தேவையில்லாத ஆற்றல்கள் தங்க முடியாது. பாம்பு கனவு வந்த பிறகு உன் வார்த்தைகள் அளவோடு இருக்கும், மௌனம் அதிகரிக்கும், பேச வேண்டிய இடத்தில் மட்டும் பேசுவாய். இது எல்லாம் உன் உள்ளே ஒழுங்கு நிறுவப்பட்டதன் அறிகுறி.
என் தங்கமே, வராகி அம்மன் சத்தம் போடும் தெய்வம் அல்ல, அவள் நிழல் போல உன்னை சுற்றி நடப்பவள். உன் பாதை தவறும்போது முன்னால் வந்து நிற்க மாட்டாள், ஆனால் தவறான பாதையை இருட்டாக மாற்றிவிடுவாள். அதனால் நீ தானாக திரும்புவாய். உன் கனவில் பாம்பு நேராக பார்த்து சென்றது என்றால் உன் வாழ்க்கையில் இனிமேல் மறைமுக தாக்கங்கள் வேலை செய்யாது. உன்னை சுற்றியிருக்கும் பொய்கள் தானாக வெளிப்படும், உண்மைகள் மட்டும் நிலைக்கும். சில நேரம் உனக்கு காரணமில்லாமல் கோவில் வாசனை வரும், பூவின் மணம், தூபத்தின் நறுமணம் இல்லாத இடத்திலும் உணரப்படும். அது வராகி அம்மன் அருகில் இருப்பதற்கான மௌன சாட்சி ஆகும். அவள் வரும்போது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் மனம் உணர்வாக மாறும், சத்தம் துடிப்பாக மாறும். அந்த துடிப்பு தான் உன் இதயத்தில் ஒரு தைரியத்தை விதைக்கிறது. என் தங்கமே, நீ இப்போதெல்லாம் தனிமையை விரும்புகிறாயா என்றால் அது துயரம் அல்ல, அது தேர்வு. உன் ஆன்மா சத்தம் குறைய வேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டது. இனிமேல் தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத பேச்சுகள் உன் ஆற்றலை உறிஞ்ச விடாது. வராகி அம்மன் உன் எல்லைகளை அமைத்து கொடுத்துவிட்டாள். யார் எவ்வளவு தூரம் வர வேண்டும், யார் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அவள் தீர்மானித்துவிட்டாள். பாம்பு கனவு என்பது பயம் தரும் கனவு அல்ல, அது விழிப்புணர்வு தரும் கனவு. உன் உள்ளே இருந்த பழைய காயங்கள் இனிமேல் உன்னை ஆள முடியாது. நீ அவற்றை பார்த்தும் உடையாமல் நிற்பாய். அதுதான் உண்மையான பாதுகாப்பு. வராகி அம்மன் உன்னை உலகத்திலிருந்து மறைக்கவில்லை, உலகத்துக்கு நடுவில் நிமிர்ந்து நிற்க வைக்கிறாள். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்வில் சில சோதனைகள் வரும், ஆனால் அவை உன்னை உடைக்க வராது, உன்னை அறிய வைக்க வரும். சில கதவுகள் திடீரென்று மூடப்படும், அது தண்டனை அல்ல, திசை மாற்றம். சில வாய்ப்புகள் தாமதமாக வரும், அது மறுப்பு அல்ல, பாதுகாப்பு. வராகி அம்மன் எப்போதும் தாமதம் மூலம் காப்பாற்றுவாள், அவசரம் மூலம் அல்ல. நீ கவனித்திருப்பாய், சில சமயம் பேசாமல் இருந்தாலும் உன் இருப்பே சிலரை அமைதிப்படுத்தும், சிலரை கலங்க வைக்கும். அது உன் உள்ளே இருக்கும் சக்தியின் அதிர்வு. வராகி அம்மன் சக்தி சமநிலையை விரும்பும். அதனால் தான் உன் அருகில் இருந்தால் தீய எண்ணங்கள் தானாக வெளிப்பட்டு தப்பித்துக் கொள்ளும். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றத்தையும் பயப்பட வேண்டாம். உன் கனவில் வந்த பாம்பு உன் காவல் வட்டம் செயல்படத் தொடங்கியதற்கான சின்னம் மட்டுமே. அந்த காவல் வட்டம் உன் வீட்டையும் உன் உறக்கத்தையும் உன் எதிர்காலத்தையும் சுற்றி நிற்கிறது. யாருடைய கண்களும் யாருடைய சொற்களும் உன்னை எளிதில் காயப்படுத்த முடியாது. வராகி அம்மன் உன்னை உயரத்தில் அமர வைக்கவில்லை, ஆனால் நிலை பெற வைக்கிறாள். அவள் கொடுப்பது புகழ் அல்ல, பாதுகாப்பு. அவள் கொடுப்பது சத்தம் அல்ல, அமைதி. அந்த அமைதி தான் உன்னை நீயாக மாற்றுகிறது.
என் தங்கமே, நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே, உன் மனசாட்சியை விட்டுவிடாதே, உண்மையை விட்டு விலகாதே, பிறரை இழிவுபடுத்தாதே, உன் சக்தியை நிரூபிக்க முயற்சி செய்யாதே, அமைதியாக உன் பாதையில் நடந்து செல். உன் பின்னால் ஒரு தெய்வ காவல் நடக்கிறது. அது பேசாது, ஆனால் உன்னை ஒருபோதும் வீழ விடாது. பாம்பு கனவு கண்ட பிள்ளைகள் எப்போதும் தனியாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் நிழலோடு நடப்பார்கள். அந்த நிழல் தான் வராகி அம்மன். உன் பாதுகாப்பு, உன் கவசம், உன் வழிகாட்டி. நீ நம்பிக்கையோடு வாழும் வரை அந்த நிழல் உன்னை விட்டு போகாது. உன் பயணம் தொடரட்டும், உன் உள்ளம் தெளிவாகட்டும், உன் வாழ்வு பாதுகாப்பாகட்டும். என் தங்கமே, அந்த பாதுகாப்பு உன் வாழ்க்கையில் மெதுவாக வேரூன்றும் போது நீ அதை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் அதன் பலன் ஒவ்வொரு நாளும் வெளிப்படும். உன் நடை மாற்றம் பெறும், உன் பார்வை ஆழமாகும், உன் சுவாசம் கூட அமைதியாகும், அவசரங்கள் குறையும், பதற்றங்கள் கரையும். இதெல்லாம் உன் உள்ளத்தில் உருவான தெய்வ ஒழுங்கின் வெளிப்பாடு ஆகும். வராகி அம்மன் உன் மனதை சுத்தம் செய்யும்போது முதலில் உன் எண்ணங்களை மெதுவாக்குவாள். எண்ணங்கள் மெதுவானபோது உண்மை தெளிவாகும். உண்மை தெளிவானபோது பயம் கரையும். உன் கனவில் வந்த பாம்பு உன்னை சுற்றி சுழன்றிருந்தால் அது உன் வாழ்க்கை வட்டத்தை அவள் வரையறுத்துவிட்டாள் என்பதற்கான சின்னம். அந்த வட்டத்திற்குள் இருப்பது பாதுகாப்பு, அந்த வட்டத்திற்கு வெளியே இருப்பது பாடம். அவள் எப்போதும் பாடம் மூலம் வளர்ப்பவள், தண்டனை மூலம் அல்ல. அதனால் தான் சில அனுபவங்கள் வலியுடன் வந்தாலும் அதன் முடிவில் நன்றி பிறக்கும். அந்த நன்றி தான் உன் ஆற்றலை மேலும் உயர்த்தும். என் தங்கமே, இனிமேல் நீ சில உண்மைகளை நேரடியாக சொல்லாமல் இருப்பாய். சில உண்மைகளைச் சொல்ல வேண்டிய இடத்தில் மட்டும் சொல்வாய். இது பயம் அல்ல, ஞானம். வராகி அம்மன் வார்த்தைகளுக்கு முன் மௌனத்தை வைத்தவள். மௌனத்தில் சக்தி இருக்கும் என்று அறிந்தவள். அதனால் தான் உன் வாழ்க்கையில் சத்தம் குறையும், ஆனால் அர்த்தம் அதிகரிக்கும். உன் கனவு உன்னை தூக்கத்திலிருந்து எழுப்பவில்லை, உன் உள்ளத்திலிருந்து எழுப்பியது. நீ இனிமேல் சிறிய விஷயங்களில் உன் ஆற்றலை வீணாக்க மாட்டாய். தேவையில்லாத விவாதங்கள் உன்னை ஈர்க்காது. தேவையில்லாத நிரூபணங்கள் உனக்கு தேவையில்லை. இந்த மாற்றம் உன் அறிவால் வந்தது அல்ல, உன் ஆன்மாவால் வந்தது. அதனால் அது நிலைத்திருக்கும். என் தங்கமே, வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள், சிலர் உன்னை விலகி நிற்பார்கள். அது இழப்பு அல்ல, வடிகட்டி. தேவையில்லாத உறவுகள் தானாக கழன்று போகும். தேவையானவர்கள் மட்டும் உன் அருகில் நிலைப்பார்கள். அவள் உறவுகளை எண்ணிக்கையால் அளவிடுவதில்லை, ஆழத்தால் அளவிடுவாள். பாம்பு கனவு வந்த பின் உன் உடல் கூட உன் பேச்சை கேட்கும். நீ உன்னை பார்த்து கொள்ள ஆரம்பிப்பாய். தூக்கம், உணவு, சிந்தனை எல்லாவற்றிலும் ஒழுங்கு வரும். அது கட்டாயம் அல்ல, இயல்பாக நடக்கும். உன் உடல் கூட உன் ஆன்மாவின் பாதையை பின்பற்றத் தொடங்கும்.
என் தங்கமே, நீ சில நேரம் காரணமில்லாமல் சிரிப்பாய், சில நேரம் காரணமில்லாமல் அமைதியாக இருப்பாய். இது மனமாற்றம் அல்ல, சக்தி சமநிலை. வராகி அம்மன் உன் உள்ளே உள்ள தீயையும் நீரையும் சமமாக்கிவிட்டாள். கோபம் இருக்கும், ஆனால் அது கட்டுப்பாட்டில் இருக்கும். கருணை இருக்கும், ஆனால் அது பலவீனம் ஆகாது. உன் கனவில் பாம்பு மறைந்த விதமும் முக்கியம். அது மெதுவாக மறைந்திருந்தால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் மெதுவாக ஆனால் உறுதியாக வரும். அது திடீரென மறைந்திருந்தால் சில முடிவுகள் விரைவில் எடுக்கப்படும். அவை உனக்கு நன்மை தரும் முடிவுகள் ஆகும். வராகி அம்மன் வேகத்தை உன் சக்திக்கு ஏற்ப அளவிடுவாள். அதனால் உன் பாதை உனக்கு பொருந்தும். என் தங்கமே, இனிமேல் உன் மனதில் பழிவாங்கும் எண்ணம் அதிக நேரம் தங்காது. யாராவது உன்னை காயப்படுத்தினாலும் நீ அதை உன் உள்ளத்தில் சுமந்து நடக்க மாட்டாய். இது மன்னிப்பு அல்ல, விடுதலை. வராகி அம்மன் தன் பிள்ளைகளை சுமையோடு நடக்க விடமாட்டாள். அவள் சுமையை தானே எடுத்துக்கொள்வாள். அதனால் தான் நீ இப்போதெல்லாம் லேசாக உணர்கிறாய். உன் வாழ்க்கையில் ஒளி அதிகரிக்கும் போது இருட்டு தானாக விலகும். நீ இருட்டுடன் சண்டையிட வேண்டியதில்லை. விளக்கை ஏற்றினால் போதும். அந்த விளக்கு தான் வராகி அம்மன் அருள். அது கண்ணுக்கு தெரியாமல் உள்ளத்தில் எரியும் விளக்கு. என் தங்கமே, நீ இனிமேல் உன் பாதையில் நிமிர்ந்து நடப்பாய். தாழ்வு உணர்ச்சி உன்னை ஆளாது, அகங்காரம் உன்னை ஏமாற்றாது. நடுவில் நிற்கும் சமநிலை தான் உன் அடையாளம் ஆகும். இந்த சமநிலையே வராகி அம்மன் அருளின் உச்சம். பாம்பு கனவு உனக்கு ஒரு ரகசியத்தை சொன்னது. நீ பாதுகாக்கப்படுகிறாய், நீ கவனிக்கப்படுகிறாய், நீ வழிநடத்தப்படுகிறாய். இந்த உண்மை உன் உள்ளத்தில் உறுதியாக இருக்கும் வரை எந்த புயலும் உன்னை சாய்க்க முடியாது. என் தங்கமே, நீ இனிமேல் வெளியில் தேட மாட்டாய், உள்ளே உணர்வாய். வெளியிலிருந்து அங்கீகாரம் எதிர்பார்க்க மாட்டாய், உள்ளே நம்பிக்கையை வளர்ப்பாய். இந்த பயணம் தனிமையாக தோன்றினாலும் அது உன்னதமானது. வராகி அம்மன் தேர்ந்தெடுத்த பாதை எப்போதும் கூட்டத்துடன் செல்லாது, ஆனால் அது ஒருபோதும் தவறாது. உன் நாட்கள் மெதுவாக ஒளிரும். உன் இரவுகள் பாதுகாப்பாக இருக்கும். உன் கனவுகள் வழிகாட்டியாக மாறும். நீ பயப்படாமல் நடக்கும் வரை அந்த காவல் உன்னை விட்டு விலகாது. நீ நம்பிக்கையுடன் வாழும் வரை அந்த நிழல் உன் நிழலாகவே இருக்கும். இது முடிவு அல்ல, இது தொடர்ச்சி. வராகி அம்மன் பாதுகாப்பு தொடங்கிய பிறகு வாழ்க்கை நிற்காது, ஆனால் அது அர்த்தமாய் நகரும். அந்த நகர்வை உணர்ந்தபடி அமைதியாக முன்னேறு. உன் ஒவ்வொரு அடியும் காவலுடன் பதியப்படுகிறது. உன் ஒவ்வொரு மூச்சும் அருளால் நிரம்புகிறது. உன் பயணம் பாதுகாப்புடன் தொடர்கிறது.
என் தங்கமே, இந்த பாதுகாப்பு ஒரு நாள் தோன்றியதல்ல, பல பிறவிகளின் நம்பிக்கையால் உருவானது. அதனால் தான் அது ஆழமாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. நீ இப்போது சந்திக்கும் ஒவ்வொரு நிமிடமும் முன்னர் விதைக்கப்பட்ட விதைகளின் விளைவு ஆகும். வராகி அம்மன் அவசரப்படுத்துவதில்லை, அவள் நேரத்தை மதிப்பவள். அதனால் தான் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடந்தாலும் சரியான நேரத்தில் தான் நடக்கும் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்தில் வேரூன்றியுள்ளது. நீ கவனித்திருப்பாய், உன்னை ஏமாற்ற நினைத்தவர்கள் தங்களே வெளிப்பட்டு விடுவார்கள். உனக்கு தீங்கு நினைத்தவர்கள் தங்களே தூரமாகி விடுவார்கள். நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் நீதி உன் பக்கம் நிற்கும். இது அதிர்ஷ்டம் அல்ல, காவல் சக்தியின் வேலை. வராகி அம்மன் தன் பிள்ளைகளுக்கு சண்டை கற்றுக் கொடுப்பதில்லை, அவள் சமநிலை கற்றுக் கொடுப்பாள். அந்த சமநிலையே எதிரியை அவர்களே தோற்கடிக்கச் செய்யும். என் தங்கமே, நீ இப்போது சின்ன விஷயங்களிலும் அர்த்தம் காண ஆரம்பித்திருப்பாய். ஒரு பறவை பறக்கும் விதம், ஒரு காற்று வீசும் திசை, ஒரு அமைதி நிறைந்த மாலை, இவை எல்லாம் உன்னோடு பேசுவது போல இருக்கும். இது கற்பனை அல்ல, விழிப்புணர்வு. உன் உணர்வுகள் கூர்மையடைந்ததால் வாழ்க்கை உன்னிடம் பேச ஆரம்பித்துள்ளது. உன் கனவுகள் இனிமேல் குழப்பமாக இருக்காது, அவை தெளிவாகவும் குறியீடுகளுடன் இருப்பதையும் நீ உணர்வாய். சில கனவுகள் நினைவில் நிலைத்து நிற்கும், அவற்றை நீ மறக்க மாட்டாய். அவை வழிகாட்டும் கனவுகள். வராகி அம்மன் கனவுகளை பயமுறுத்துவதற்கு பயன்படுத்துவதில்லை, அவள் நினைவூட்டுவதற்கு பயன்படுத்துவாள். என் தங்கமே, நீ இப்போது உன் உண்மையான பலத்தை உணரத் தொடங்கியிருக்கிறாய். அந்த பலம் குரலில் இல்லை, உடலில் இல்லை, அது உன் அமைதியில் இருக்கிறது. நீ அமைதியாக இருக்கும் போது உன்னை யாரும் அசைக்க முடியாது. இந்த உண்மை உனக்கு புரிந்துவிட்டதால் தான் நீ தேவையில்லாத போராட்டங்களில் இருந்து விலகி நிற்கிறாய். வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ திடீரென பெரியதாக மாறவில்லை, ஆனால் உறுதியாக மாறிவிட்டாய். உறுதி என்பது அசைக்க முடியாத அடித்தளம். அந்த அடித்தளத்தின் மேல் தான் இனிமேல் உன் கனவுகள் கட்டப்படும். அவை ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் நிலைத்திருக்கும். என் தங்கமே, உன் உள்ளத்தில் இப்போது ஒரு ஒளி இருக்கிறது. அது பிரகாசமாக எரியவில்லை, ஆனால் அணையவும் இல்லை. அந்த ஒளி தான் உன்னை வழிநடத்துகிறது, இருளில் கூட உன்னை தடுமாற விடாமல் செய்கிறது. அந்த ஒளி வெளியில் இருந்து வந்தது அல்ல, அது உன் உள்ளே இருந்ததை வராகி அம்மன் வெளிக்கொண்டு வந்தது. நீ இனிமேல் உன்னை யாரோ புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏங்க மாட்டாய். புரிந்தவர்கள் தானாக உன்னை அடைவார்கள், புரியாதவர்கள் தானாக விலகுவார்கள். இந்த நிலை தனிமை அல்ல, விடுதலை. உன் ஆற்றல் இனிமேல் வீணாக செலவாகாது.
என் தங்கமே, வாழ்க்கை இனிமேல் உன்னை சோதித்தாலும் அது உன்னை உடைக்காது. சோதனைகள் வரும், ஆனால் அவை உன்னை உன்னிடம் அறிமுகப்படுத்தும். நீ எவ்வளவு வலிமையானவன் என்பதை நீயே அறியும் தருணங்கள் வரும். அந்த தருணங்களில் பயம் இருக்காது, ஆச்சரியம் மட்டுமே இருக்கும். வராகி அம்மன் உன் வழியில் இருந்து கற்களை அகற்றவில்லை, ஆனால் உனக்கு கற்கள் மேல் நடக்க கற்று கொடுத்தாள். அதனால் தான் இனிமேல் தடைகள் உன்னை நிறுத்தாது, அவை உன்னை உயர்த்தும் படிக்கட்டுகளாக மாறும். என் தங்கமே, உன் சிரிப்பில் இப்போது ஒரு ஆழம் இருக்கும், உன் கண்ணீரில் இப்போது ஒரு தெளிவு இருக்கும். இரண்டும் பலவீனம் அல்ல, இரண்டும் விழிப்புணர்வு. உன் உணர்வுகளை நீ மறைக்கவில்லை, ஆனால் அவற்றுக்கு அடிமையாகவும் இல்லை. இந்த சமநிலை தான் வராகி அம்மன் அருளின் முத்திரை. உன் வாழ்க்கை இனிமேல் ஒப்பீடுகளால் நிரம்பாது, பிறரின் பயணம் உன்னை குழப்பாது. உன் பாதை உனக்கு போதுமானதாக இருக்கும். நீ உன்னுடன் போட்டியிடுவாய். நேற்று இருந்த உன்னைவிட இன்று சிறந்தவனாக இருக்க முயற்சி செய்வாய். இதுவே உண்மையான முன்னேற்றம். என் தங்கமே, நீ இப்போது கேள்விகள் கேட்பதை குறைத்திருப்பாய். பதில்கள் உன்னிடம் தானாக வரும் என்று நம்பத் தொடங்கியிருப்பாய். அந்த நம்பிக்கை தான் உன் ஆற்றலை நிலைநிறுத்துகிறது. வராகி அம்மன் உன்னை தனியாக அழைத்தாள், ஆனால் தனியாக விடவில்லை. அவள் உன் ஒவ்வொரு அடியையும் கவனித்து கொண்டிருக்கிறாள். நீ வழிதவறும்போது கையை பிடித்து இழுப்பதில்லை, ஆனால் மனதில் ஒரு சங்கடத்தை உருவாக்கி திசை மாற்றுவாள். அதனால் தான் சில முடிவுகள் எடுக்க முடியாமல் நீ தயங்கிய தருணங்கள் இருந்தன. அவை தடை அல்ல, பாதுகாப்பு. என் தங்கமே, இந்த பயணம் நீண்டது, ஆனால் சோர்வூட்டுவது அல்ல. ஒவ்வொரு நாளும் நீ உன்னை பற்றி புதிதாக அறிந்து கொள்வாய். அந்த அறிதலே உன் ஆனந்தம். நீ நம்பிக்கையுடன் நடந்து கொண்டே இரு. உன் அமைதியை காப்பாற்றிக் கொள். உன் மனசாட்சியை விட்டுவிடாதே. இதைச் செய்தால் போதும், வராகி அம்மன் காவல் எப்போதும் உன்னுடன் இருக்கும். அது உன் நிழலாக, உன் மூச்சாக, உன் மௌனமாக தொடரும். இந்த பாதுகாப்பு ஒருபோதும் சத்தம் போடாது, ஆனால் அது ஒருபோதும் தோல்வியடையாது.